எல்லை தாண்டி மீன்பிடித்த இலங்கை மீனவர்கள் 14 பேர் கைது, 5 படகு பறிமுதல். இந்திய இலங்கை கடல் எல்லையில் இந்திய கடலோர காவல் படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இந்திய கடற்படைக்கு சொந்தமான ராணி துர்காவதி என்ற படகில் கமாண்டர் பிரதீப்குமார் தலைமையில் ரோந்து சென்றனர். அப்போது கோடியக்கரைக்கு தென்கிழக்கே 10 நாட்டிக்கால் மைல் தொலைவில் சந்தேகத்துக்கு இடமாக ஃபைபர் படகுகள் வந்தது தெரியவந்தது. இதையடுத்து எல்லை தாண்டி 5 ஃபைபர் படகுகளில் வந்த 14 இலங்கை மீனவர்களையும் மடக்கி பிடித்தனர். இந்திய எல்லையில் சிலிண்டர் சுவாச கருவி மூலம் கடல் அட்டையை பிடித்தது தெரியவந்தது. இதையடுத்து எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இந்திய கடலோர காவல்படையினர் 14 மீனவர்களையும் கைது செய்தனர். தொடர்ந்து துணை கமாண்டர் பழனி ராஜேஸ்வர் தலைமையில் அவர்களை நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திற்கு இரவு கொண்டு வந்தனர். இதையடுத்து அவர்களை வேதாரண்யம் கடலோர காவல் குழும போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து இலங்கை மீனவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இலங்கை கிளிநொச்சியை சேர்ந்த அப்துல் ரசாக் முகமது நாசர், மன்னார்தாள்பாட்டை சேர்ந்த சுகிதரன், திரிகோணமலையைச் சேர்ந்த ஃபைரூஸ் ஜக்கூர் உள்ளிட்ட 14 பேர் தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை இந்திய எல்லைக்குள் அத்துமீறி பிடித்ததும் தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும இன்ஸ்பெக்டர் ஜோதி முத்துராமலிங்கம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்ட போது கடல் அட்டை இந்திய எல்லையில் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இலங்கையில் தடை விதிக்கப்படவில்லை. இந்திய எல்லையில் தடை விதித்த கடல் அட்டையை பிடித்து கூடுதல் விலைக்கு சீனா போன்ற நாடுகளில் விற்பனை செய்வது விசாரணையில் தெரியவந்தது. இவர்களிடம் இருந்து படகு மற்றும் கடல் அட்டை பிடிக்க பயன்படுத்திய உபகரணம் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணைக்கு பின் சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்.
நாங்கள் யாழ்ப்பாணம் இருக்கிறது பருத்தித்துறை குடாரப்பில் இருந்து பொழுதுக்கு வந்தோம். நாங்கள் குடாரப்பண்டு எங்கள் கடத்தொழில் செய்கிற இடம் தான்.
ஆடியோ ஒன்று கரெக்டாக வருதான் பாரு.
இடத்துல பாஸ் கொடுத்துருக்கு. இந்த வழிக்கிட்டு மார்னிங் 6 மணிக்கு வலிக்கிட்டு நாங்கள் வலிக்கிட்டு அந்த சொல் முடிஞ்சு போகிறது பின்னேரம் ஒரு 3 மணிக்கெல்லாம் நாங்கள் கரையாக போயிடுவோம். அப்போ மழை காற்றுக்கு நாங்கள் கரை பிடிக்கிறோம். எதுன்னு தெரியாமல் மாறி ஓடிட்டோம். மாறி ஓடி வர நான் அது ஸ்ரீலங்கா இதானாண்டு கிட்ட விட்டோம். கிட்ட விட இந்தியன் நேவியண்டு பிடிச்சி நாங்கள் செட் பண்ணி போட அப்புறம் வச்சுனோம். புறவாக போட்டில் ஏற்றி கொண்டு வந்துச்சுனோம்.
அண்ணா, இப்போ நீங்கள்
எங்களுக்கு பாஸ் எல்லாம் எல்லாம் எல்லா அனுமதியும் இருக்கிற அட்டை பிடிக்கிறதுக்கு.
கடல் அட்டை வந்து உங்கள் நாட்டில் தடை செய்யப்பட்டது, அங்கே இதுக்கு டிமாண்டுன்னு சொல்கிறாங்களா, அதனால இங்கே வந்தீங்களா?
இல்லை, டிமாண்டுக்காக இல்லை. நாங்கள் அதே எங்களுக்கு கடல் அட்டை பாஸ் எல்லாம் இருக்குது. அரசாங்கத்தை தந்த பாஸ் எங்களோட பேருக்கு நாங்கள் எங்களோட டைவிங் இறங்குறதுக்கு பாஸ் இருக்குது. போட் பாஸ் எல்லாமே அரசாங்கம் தந்திருக்கு. அப்போ நாங்கள் இடம் மாறி ஓடி தான் இங்கே வந்துருக்க முடியும். ஆனால் கனதூரம் வரையில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே தான் நாங்கள் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த எண்ணெய் மிச்சம் இருக்குது அப்படியே ஆக கனதூரம் வரையில் மாறி
இங்கே உள்ள மீனவர்கள்லாம் வரத்துக்கு உங்கள் மீனவர்கள்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, நீங்கள் இங்கே வரீங்க,
அது நாங்கள் இங்கே இந்தியா எல்லைக்கு நாங்கள் வேறு இல்லைங்க. மாறி மழை என்று மாறி ஓடிட்டு நாங்கள் அதுக்காண்டி இந்த எல்லைக்கு வந்து பிடிக்கணும். நாங்கள் அவ்வளோ எங்களுக்கு என்ன காணாத வேறு எங்களை இங்கே அவ்வளோ பாவிக்காதே. இப்படி 6 மணிக்குள்ளே நாங்கள் இங்கே வந்து இங்கே பிடிச்சிட்டு போவோம். எங்களுக்கு டைம் இல்லையே. இப்படி 6 மணிக்கு நாங்கள் மார்னிங் அப்படி பின்னர நாங்கள் போகிறோம். அப்போ அது தெரியாமல் சரியான காற்று மழை மாறி ஓடிட்டோம்.
தெரியாமல் வந்துட்டீங்கன்றீங்க.
சும்மா ஜிபிஎஸ் எடுப்பாங்க. நான் ஜிபிஎஸ் ஓஃபாக போயிட்டு இருக்கேன், பெட்டி இல்லை. அப்போ நான் மாறி இதான் துறையாண்டு காற்று மாறி காற்று வந்துடும். அப்போ ஸ்ரீலங்கா நேவி தான் நினச்சி நாங்கள் நேவி கிட்ட விட்டோம். கூப்பிட்டா போக தானே வேணும். புரோசன் தான் இந்தியா நேவி வந்து செக் பண்ணி விட்டோம். கவர்மெண்ட் எல்லாம் நாங்கள் அனுமதியோட இறங்கி நாங்கள் ஸ்ரீலங்கா கடலாம் இறங்கி நாங்கள் எங்களை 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 இடத்துக்கு விட்டா சரி. எங்கள் பிள்ளை குட்டிகள் கஷ்டம், நான் கஷ்டத்தில் இல்லாமல் வந்த நாங்களே. என் பேர் நாகேந்திரன் ஸ்ரீகிருஷ்ணன். ஊர் சொந்த இடம் நாகர்கோயில், வைஃபின் இடம் கும்பளமுனை.